ஆண்கள் தான் அதிகமாக பின்பற்றுகிறார்கள் என்பதை உரத்து சொல்வதற்காக முஹம்மது முஷ்ஃபிக் ஆமிரி வருகிறார்.
ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். இந்த காலத்தில் இந்த ஷரியத்தை பின்பற்றுபவர்கள் ஆண்களா அல்லது பெண்களா? ஃபஸ்ட்டு இந்த தலைப்பை நம்ம விளங்கிக்கணும். இந்த காலத்தில் இந்த ஷரியத்தை பின்பற்றுபவர்கள் ஆண்களா பெண்களா தான். நிறைய பேர் பேசினாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அப்படி வாழ்ந்தார்கள், ஹதீஜா ரலியல்லாஹு அவ்வாறு வாழ்ந்தார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அவ்வாறு வாழ்ந்தார்கள், ஃபத்வா கொடுத்தார்கள். இது பேச்சல்ல. நான் கூட தான் சொல்வேன், சௌதா பின்த் சம்மா ரலியல்லாஹு எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்று தெரியுமா? அவருடைய வீட்டினுடைய கதவை விட்டு வெளியே வரவில்லை, தொழுகைக்கும் வரவில்லை, ஹஜ்ஜுக்கும் வரவில்லை, உம்ராவிற்கும் வரவில்லை. கேட்டார்கள் சஹாபாக்கள், ஏன் வரமாட்டீர்கள்? அல்லாஹ் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டா, வகர்ன ஃபீ புயூத்திகுன்ன, உங்களுடைய வீட்டுகளில் இருங்கள் என்று கூறினான். நான் வெளியே வரவில்லை. கடைசியாக அவருடைய ஜனாதா தான் அவர்களை வெளியே வர வைத்தது என்று ரூஹுல் பயான்ல பதிவு செய்கிறாங்க. சஹாபி பெண்மணிகள் எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்று பேசுவது இந்த தலைப்பல்ல. இந்த தலைப்பே வந்து இக்காலகட்டத்தில் ஷரியத்தை பின்பற்றுபவர்கள் ஆண்களா பெண்களா? இதனால வந்து சல்லல்லாஹு அப்பயே சொன்னாங்க, ஷூமு ஃபில் மர்ஆ, கெட்ட சகுனம் நீங்க எங்க பாப்பீங்க அப்படின்னு கேட்டா ஆண்கள் அல்ல பெண்கள்ல தான் பாப்பீங்க. புகாரி இமாமே ஒரு ஹதீஸை பதிவு ஒரு பாபே பதிவு செஞ்சுட்டாங்க. பாபு மா யுத்தகா மின் ஷூமில் மர்ஆ, பெண்ணினுடைய கெட்ட தீங்கை விட்டு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பாபுனே பதிவு செஞ்சுட்டாங்க. இதனால தான் வந்து பெண்களுடைய ஃபித்னாக்கள் இந்த கியாமத் நாளினுடைய நெருக்கத்தில் எந்த அளவுக்கு வரும் என்று பெருமானாரும் அறிந்தார்களோ அல்லது புகாரி இமாம் அறிந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். பின்னாடி இந்த மாதிரி வருவாங்கன்னு சொல்லி பதிவு செஞ்சுட்டு போயிட்டாங்க. அரபி கிதாப்கள்ல இருக்கு, புகாரி இமாம் பதிவு செய்யறாங்க. அதுக்கப்புறம் இந்த முத்தலாக்குடைய சட்டத்தை பத்தி பேசினாங்களே, முத்தலாக்குடைய சட்டங்கள், தலாக் வந்து ஆண்கள் விடுறாங்க. ஆமா, தலாக் ஆண்கள் தான் விடுறாங்க, ஷரியத் அப்படிதான் அமைக்கப்பட்டிருக்கு. குலா வந்து பெண்கள் கேட்பாங்க, கரெக்டு தான். இந்த முத்தலாக்கினுடைய சட்டத்தை இப்போ வந்து ஷரியத்துல வர்றது பிரச்சனையா உண்டாக்குனது யாரு? அதை ஆண்கள் முத்தலாக் விட்டார்கள் என்று பெண்மணிகள் பேசுகிறார்களே, அந்த பெண்மணிகள் விட்டது, பெண்மணிகள் பிரச்சனை பண்ணதுனால தான் ஆண்கள் முத்தலாக் விட்டார்கள், அதனை பேச மாட்டார்களா ஏன்? அதே போல் தான் விஜயுடைய மாநாடு நடந்துச்சு. ஒரு நடிகர், அந்த விஜயுடைய மாநாடு நடந்த போது ஒரு பெண் காஃபிர் ஒருத்தவன் பேட்டி எடுக்கிறான். இந்த மாதிரி என்ன நீங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடிகன் வந்து மாநாட்டு நடத்தும் போது அப்போ அந்த பெண்மணி கிட்ட அந்த பெண்மணி சொல்றா, இந்த மாதிரி நான் மக்ரீப்லாம் தொழுகலாம் இல்லை, என்னுடைய இந்த நடிகரை பார்க்கறதுக்காக தான் நான் வந்தேன், மக்ரீப்லாம் நான் தொழுகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஃபிர்கிட்ட பேட்டி எடுக்கும் போது ஒரு பெண்மணி சொல்கிறார் என்று சொன்னால், இவர்கள் சரியத்தை மற்றவர்களுக்கு ஊட்டி வளர்த்தவர்கள், மற்றவர்களுக்கு அவருடைய கல்விலிருந்து அளித்தவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்ப ஆண்கள் வந்து என்ன சரியத்தை பின்பற்றினாங்களா அப்படின்னு கேட்டா, சரி, முகமது அலி பாக்ஸர், எவ்வளோ பெரிய சண்டை, எவ்வளோ பெரிய குத்து சண்டை வீரராக இருந்தார். இவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி அமெரிக்காவுடைய மக்கள் கேட்டாங்க, அமெரிக்காவோட கவர்மெண்ட் கேட்டாங்க, இந்த மாதிரி அமெரிக்காவுடைய ரோடுகளில் வந்து பெரிய பெரிய நடிகர்களுடைய பேரை பதிப்போம், நாங்கள் உங்களுடைய பேரையும் பதிச்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டதுக்கு முகமது அலி பாக்ஸர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்க்கப்பட்ட என்னுடைய பெயரை ரோட்டில் பதித்துதான் எனக்கு ஒரு புகழ் வர வேண்டும் என்று சொன்னால் அப்படிப்பட்ட புகழே எனக்கு வேண்டாம் என்று கூறினார்களே, அதற்கு பின்னால் அல்லாஹ் அவர்கள் கொடுத்த கூலி என்னவென்று தெரியுமா? பின்பு எல்லாத்தினுடைய நடிகருடைய பேர் ரோட்டில் பதிக்கப்பட்டிருக்கும், அவர்களுடைய ஒரே பேர் கல்லு தூக்கி மேலே பதிக்கப்பட்டிருக்கும். இதுதான் ஆண்கள் பின்பற்றினார்கள். சரியத்தை ஆண்கள் பின்பற்றினார்களா என்று கேட்கக்கூடியவர்களே, இதை கேட்டுக்கொள்ளுங்கள், ஆண்கள் தான் பின்பற்றினார்கள். சரி, அப்ப பெண்கள் பின்பற்றவே இல்லையா? பெண்கள் பின்பற்றினாங்க. அதிகமா யார் பின்பற்றினா? ஆண்கள் தான் பின்பற்றினாங்க. அந்த ஆண்கள் பின்பற்ற காரணமாக தான் அவங்கள பார்த்து பெண்கள் பின்பற்றினாங்க. சரி, அப்ப இதே மாதிரி ஒரு யூடியூப்ல ஒரு ரெண்டு பெண்மணி, இதே ரெண்டு பெண்மணிகிட்ட போய் கேட்கறாங்க, இந்த மாதிரி வந்து நீங்க என்ன நடிக்கிறீங்க, யூடியூப்ல நடிக்கிறீங்க, இது மாதிரி சரீரத்துல பண்ணக்கூடாது தானே அப்படின்னு கேட்டதுக்கு அந்த ரெண்டு பெண்மணிகள் கூறிய வார்த்தை, சரீரத்துல வந்து நடிக்கக்கூடாதுன்னா கிடையாது, சரீரத்துல ஆபாசமான படங்களை காட்டக்கூடாதுதான் இருக்குன்னு சொல்லிட்டு சரீரத்தில் இல்லாத ஒரு சட்டத்தை இது சரீரத்தில் இருக்கிறது என்று கூறியது மட்டுமல்லாமல், ஒருவேளை இந்த சரீரத் எங்களை இந்த நடிப்பதை விட்டு தடுத்திருந்தால் அப்படிப்பட்ட சரீரத்தை எங்களுக்கு வேண்டாம் என்று கூறி சரீரத்தை நாசப்படுத்தியவர்கள் யார்? சரி, அதெல்லாம் விடுங்க. சல்லல்லாஹு சொல்லியிருக்காங்க, ஃபத்தகு துன்யா. ஃபர்ஸ்ட் மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? துன்யாவை பயந்துக்கோங்க, ஏன்னா அது உங்கள் நரகத்திற்கு கூட்டி அழைத்து விடும். சரி, ரெண்டாவது பிரச்சனை என்ன? ஒத்த குன்னிசா, பெண்களை பயந்து கொள்ளுங்கள். ஏன் பெண்களை பயந்து கொள்ளணும்? ஃபைன்ன அவ்வல ஃபித்னதி பனி இஸ்ராயில் கானத் ஃபின் நிசா. ஆரம்ப பிரச்சனை எங்க ஆரம்பித்தது என்று தெரியுமா? பனு இஸ்ராயில் ஆண்டு ஆரம்ப பிரச்சனையா அது பெண்மணிகளுடைய விஷயத்தில் தான் ஆரம்பித்தது. ஆரம்ப பிரச்சனை பெண்களுடைய விஷயத்தில் ஆரம்பித்தது என்று சொன்னால் அவர்களிடத்திலிருந்து தான் தொடரும் அந்த பெண்களுடைய பிரச்சனை. அப்பொழுது இக்காலகட்டத்தில் பெண்கள் இந்த சரியத்தை பின்பற்றுவார்களா என்று கேட்டால் எவ்வாறு பின்பற்றுவார்கள்? ஆரம்ப ஃபித்னாவே அவர்கள் தான் என்று சொன்னால் கடைசி ஃபித்னாவும் அவர்களாக தான் இருப்பார்கள். சரி, அரபி கிதாப்கள்ல வருது, தஃசீரே பகவியில வருது, இமாம் பகவி ரஹ்மத்துல்லாஹி பதிவு செய்றாங்க, ஃபதலர் ரிஜால அலன் நிசா. அல்லாஹ் வந்து இந்த பெண்மணிகளை விட ஆண்களை சிறப்புப்படுத்தினான். காரணம் என்ன? எதுல தெரியுமா சிறப்புப்படுத்தினா? பில் அக்ல், அறிவை கொண்டு சிறப்புப்படுத்தினான். ஓ தீனி, தீனை கொண்டு சிறப்புப்படுத்தினான். ஆனால் ஆண்கள் தான் பின்பற்ற முடியும், பெண்கள் பின்பற்ற மாட்டார்களா? இல்ல, பெண்களால் பின்பற்ற முடியாது என்று தான் நாம் கூறுகிறோம். ஆண்களால் பின்பற்ற முடியும் என்ற ஆண்கள் தான் பின்பற்ற தகுதியானவர்கள் என்று தான் கூறுகிறோம். ஏன் இந்த காலத்தை வந்து ஆலாசத் ஃபாசிலே பரேல்வி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்கள் என்ன சரியத்தை எவ்வாறு ஊட்டி வளர்த்தார்கள் என்று தெரியுமா? ஒரு மனிதர் வந்தார், வந்துட்டு மக்கா சிறந்ததா மதீனா சிறந்ததா சொல்லுங்க அப்படின்னா, ஆலா ஹஸ்ரத் சொன்னாங்க, இல்ல மதீனா தான் சிறந்தது. மதீனா சிறந்ததா? எப்படி மதீனா சிறந்ததுன்னு சொல்றீங்க? மக்கா தான் சிறந்தது, காபா அங்கதான் இருக்கு. அப்படியா நீங்க காபா இருக்குன்னு சொல்றீங்களே, நான் சொல்றேன் ஹம் இஷ்க் கே பந்தே ஹே, நாங்கள் பெருமானாருடைய காதலர்கள். நாங்கள் கூறுகிறோம், ஹாஜியோ ஆவ், ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்களே, காபாவை பார்த்து பேசக்கூடியவர்களே, இங்கு வாருங்கள். ஷஹன் ஷா கா ரௌசா தேக்கோ, இந்த பெருமானார் இந்த மாமன்னருடைய ரௌதாவை வந்து பாருங்கள். அபு காபே கோ தேக் சுகே ஹோ, அந்த காபாவை பார்த்து விட்டு பேசக்கூடியவர்களே இங்கு வாருங்கள். அந்த காபா உங்களுக்கு கிபிலா, அந்த காபாவுக்கு ஒரு கிபிலா இருக்கிறது. அப்ப காபா கோபி காபா தேக்கோ, இந்த காபாவுடைய காபாவை பாருங்கள் என்று அந்த மனிதரிடத்தில் பதில் சொல்லி அங்க சுன்னத் ஜமாத்தினுடைய கொள்கையை நிறுத்தியது யாரு? வெறும் இவர்கள் சரியத்தை பின்பற்றியவர்கள் அல்ல, மற்றவர்களுக்கு பின்பற்ற வைத்தவர்கள் என்று தான் நாங்கள் கூறுகிறோம். இவர்கள் வெறும் அவருடைய கல்வியில் இஷ்கே நபியை வாழ்த்தியவர்கள் அல்ல, இவர்கள் மற்றவருடைய கல்வியில் இஷ்கே நபியை புகட்டியவர்கள். சரி, புகாரில நீங்க சொல்றீங்களே, புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு நீங்க சொல்றீங்கன்னு எங்களை சொன்னாங்களே, இதுக்கு ஒரு ஷேர் சொல்லுவாங்க, பே இஷ்கே நபி, நபியுடைய காதல் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஜோபி படாத்தே ஹே புகாரி, இந்த ஹதீஸ் புகாரில தான் இருக்கு, இந்த ஹதீஸ் புகாரில தான் இருக்குன்னு நீங்க என்னதான் சொன்னாலும் ஆத்தா ஹே புகார், அந்த புகார் என்ற காய்ச்சல் வேணா வருமே தவிர நஹி ஆத்தா ஹே புகாரி, அவனுக்கு நீ என்னதான் அடிச்சு போட்டாலும் புகாரி வராதுன்னு சொல்லி ஒரு அழகான ஷேர் சொல்லுவாங்க. இதே மாதிரிதான் வந்து இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் வந்து ஒரு பெண்மணி வந்து அசிங்கப்படுத்தினான்னு சொன்னீங்களே, ஆண்கள் எவ்வாறு காப்பாத்தினார்கள் என்று தெரியுமா? பக்தாதுல எல்லா இடத்துலயும் போய் பாருங்க, அதிகமான ஆண்கள் வந்து ஹாதிமே பீர் அப்துல் காதர், ஹாதிமே பீர் அப்துல் காதர், ஹாதிமே பீர் அப்துல் காதர் என்று கௌஸ்லாகத்துடைய ஹாதிம் என்று அங்கு சரியத்தை தூக்கி பேசினார்களே, அவர்கள் ஆண்களாக தான் இருக்கிறார்கள், பெண்களாகவா இருக்கிறார்கள்? அதனை பார்க்க மாட்டார்களா? ஆண்கள் பயான் இருக்கு, பெண்கள் பயான் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறீங்களே, ஆண்களுடைய பயானுக்கு எத்தனை பேர் வரா? ஆண்களுடைய பயானிற்கு 500 நபர்கள் வருகிறார்கள் என்று சொன்னால் அதில் பாதி நபர்கள் கூட பெண்களுடைய பயானுக்கு வருவதில்லை. ஏன் 250 200 நபர்கள் கூட வருவதில்லையே? இது யாரு சரியத்தை பின்பற்றுவார்கள்? ஆண்கள் பின்பற்றுகிறார்களா, பெண்களை பின்பற்றுகிறார்களா? அதே போல வந்து மறைக்கப்பட்ட விஷயம் தான் பெருசு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே, அதுக்கு நீங்க சொன்ன உதாரணம் ரெண்டுமே தப்பு. லைலத்துல் பராத் மறைக்கப்படல, லைலத்துல் நிஸ்ஃபி மின் ஷாபான் ஹதீஸ் வந்துருச்சு. லைலத்துல் கதிர் மறைக்கப்பட்டுச்சுன்னு சொன்னீங்களே, ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் லைலத்துல் கதிரி சபுவ இஸ்ரின் 27வது நாள்னு சொன்னாங்க. இந்த ஹதீஸும் இருக்குதான். இந்த ஹதீஸ் எப்படி இருக்கு, சனது எப்படி இருக்கு, ஹதீஸ் வந்திருக்கா இல்லையா? அப்படி எப்படி ஹதீஸ் லைலத்துல் கதிர் மறைக்கப்பட்டுச்சோ பின்னாடி ஸல்லல்லாஹு ஒரு காலத்தை அந்த ஹதீஸ் சொல்லவும் செஞ்சாங்க, லைலத்துல் கதிர் 27வது நாள் தான். ஏன் சஹாபாக்களே சொன்னாங்க, நான் கன்ஃபார்ம் நினைக்கிறேன் லைலத்துல் கதிர் வந்து 27வது நாள்ல தான் இருக்கும். சுன்னத் ஜமாத் ஏன் கொண்டாடுறாங்க 27ஆம் தேதி லைலத்துல் கதிரை? காரணம் என்ன? சஹாபாக்கள் பின்பற்றினார்கள், நாங்கள் பின்பற்றுகிறோம். இதனை பார்க்க மாட்டார்களா? அதே போல் தான் இந்த மாதிரி வந்து வியாபாரத்துக்காண்டி வந்து பெண்கள் யார் வந்து துன்யாவை கொடுத்துட்டாங்க, ஆண்களுக்கு துன்யாவை கொடுத்துட்டாங்க, ஆனால் தான் ஆண்களுக்கு வீட்டு இப்போ பணத்தை கொடுத்துட்டாங்க, பெண்களுக்கு அப்படி கிடையாது அப்படின்னு சொன்னாங்களே. ஆண்கள் வந்து சம்பாதிக்கிறது என்ன தெரியுமா? ஷரியத் தான். அல் காசிபு ஹபீபுல்லா, ஒரு ஒரு மனிதன் வந்து அவனுடைய குடும்பத்துக்காண்டி செலவு செய்யறான்னா அவன் அல்லாஹ்வுடைய நேசன் சல்லாஹ் சொல்லியிருக்காங்க. ஹபீபுல்லான்னு அல்லாஹ் வந்து நபிக்கு கொடுத்த பட்டத்தை நபி வந்து மனித ஆண்களுக்கு கொடுக்குறாங்க, இது சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல் காசிபு ஹபீபுல்லான்னு சொன்னதோடைய நோக்கம் என்ன தெரியுமா? ஒரு ஆண்கள் வெளியே போய் வியாபாரம் செய்து அவர்கள் செய்த காசை அவர்கள் அவர்களுக்கு எடுத்துக்கொள்வதில்லையே, நஃபகா என்ற அடிப்படையில் பெண்களுக்கும் தான் கொடுக்கிறார்களே. அப்ப இந்த இடத்துல என்ன, பெண்களுக்கு வந்து காசு வந்து துனியா வரலையா? இங்க காசே துன்யான்னு நாங்க சொல்லல. அந்த காசை எதற்காக அவர்கள் சம்பாதிக்கிறார்கள்? அந்த குடும்பத்திற்காக, அந்த பெண்மணிக்காக வேண்டிதான் சம்பாதிக்கிறார்களே, அது இபாதத்தாக தான் செய்கிறார்களே, துன்யாவாக வேண்டி செய்யவில்லையே என்று. ஆக இந்த ஷரியத்தை அதிகமாக பின்பற்றியவர்கள் ஆண்கள் தான் என்று என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அத்தனை பேச்சாளர்கள்ட்டையும் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, கரெக்டாக டைமுக்கு முடிச்சிடுறாங்க. என்னதான் ஒரு ஆர்வத்தோட, ஒரு ஈடுபாட்டோட, ஆக்ரோஷத்தோட பேசினாலும் கூட அந்த டைமை கீப்பப் பண்ணுறாங்க. அது ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய ஆரோக்கியமான விஷயம். நல்ல பேச்சாளருக்கு அழகு என்ன அப்படின்னு சொன்னால், குறித்த டைமில் முடிக்கணும். நிறைய விஷயங்களை சொல்கிறதோ அல்லது மக்களை கவர்ற மாதிரியான கருத்துக்களை சொல்கிறதோ, அதை தாண்டி மக்கள் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா டயத்துக்கு முடிக்கிறாரா அப்படிங்கிறத எதிர்பார்ப்பாங்க. பஞ்சுவாலிட்டி அப்படிங்கிறது இன்னைக்குள்ள ஆலிம்களிடத்தில் சமூகம் எதிர்பார்க்கிறது. எவ்வளோதான் கண்ணீர் வர்ற மாதிரி கருத்துக்களை சொல்லுங்க, மக்களை கவர்ற மாதிரியான விஷயங்களை பேசுங்க, ஒரு நிமிஷம் லேட்டாக போயிடுச்சுன்னா மணியை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த இயல்பு. அந்த வகையில் வந்து அருமையான முறையில் இந்த ஆமிரிக்கள் பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற நினைக்கும் பொழுது ரொம்ப மனதிற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நல்லா பறக்க செய்யட்டும். ரொம்ப அற்புதமான கருத்துக்களை ரொம்ப மனதிலிருந்து உள்ளத்தினுடைய ஆழத்திலிருந்து வந்ததை போன்று அழகான முறையில் தன்னுடைய கருத்துக்களை பேசினார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஹப்பத்து, கௌஸ் நாயகத்தினுடைய மஹப்பத்து, இதையெல்லாம் நமக்கு தன்னுடைய கருத்தால் தன்னுடைய வார்த்தைகளால் உணர்த்தினார். அவர் சொன்ன ஒரு விஷயத்துல முக்கியமான விஷயம் வந்து, இன்னைக்குள்ள பெண்கள் வந்து தீன்ல வந்து ரொம்ப குறைபாடு உள்ளவங்களா இருக்கிறாங்க. தீனுடைய அறிவு, அந்த புரிதல் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. கம்மியா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு என்ன செஞ்சாங்க, முத்தலாக் பிரச்சனையை வந்து சமூகத்து வெளிக்கு கொண்டு வந்து அது இன்னைக்கு வரைக்கும் பெரிய இஷ்யூ ஆகிட்டு இருக்குது. பெண்கள் வந்து சரியத்தை ஒழுங்கா புரிஞ்சு, சரியத்து சட்டம் இதுதான், அதில் உள்ள ஆழத்தை புரிஞ்சு சரியான விளக்கத்தோடு அவர்கள் இருந்திருந்தால் இன்னைக்கு அந்த பிரச்சனை வந்து இவ்வளவு தூரம் விஸ்வரூபம் எடுத்திருக்காது. சரியா விளங்காம முத்தலாக்கு முத்தலாக்கு அப்படின்னு சொல்லி சரியத்தை வந்து பெண்களுக்கு அழுத்தம் கொடுக்குது, பெண்களுடைய உரிமைகளை பறிக்குது அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய பெண்களே இஸ்லாத்தை விளங்காமல் அதை சமூகத்திற்கு கொண்டு வருவதனால்தான் இன்னைக்கு இஸ்லாத்திற்கு எதிரான நிறைய பிரச்சனைகள் இன்னைக்கு உருவாகிட்டு இருக்குது அப்படிங்கிறத அவர் கவலையோடு அந்த கருத்தை பதிவு செய்தார். அதே மாதிரி இன்னைக்கு உள்ள பெண்கள் வந்து நடிகர்களுக்கு பின்னால் போயிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தொழுகை கூட பெருசு இல்லை, ஆனால் வந்து அவர் முகத்தை ஒரு தடவை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு பெருசு, அதுக்கான தொழுகை கூட விடுவேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பெண் துணிஞ்சிருக்கா அப்படின்னு சொன்னால் சரீரத்தை எந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் வந்து மீறி நடக்கிறாங்க, அதை துச்சமாக மதிக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் விளங்க முடியுது. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு பெண்கள்கிட்ட வந்து தீனுல் இஸ்லாம் போய் சேர்ந்துருக்குது அப்படிங்கிறத நாம் விளங்கிக்கணும். இப்படி நிறைய கருத்துக்களை வந்து முகமது முஷ்ஃபிக் ஆமிரி அவங்க வந்து அழகான முறையில் பதிவு செஞ்சாங்க. மதீனா சிறந்தது, மக்கா சிறந்ததா மதீனா சிறந்ததா அப்படின்னு கேட்டால் சுன்னத் ஜமாத்தினுடைய நிலைப்பாடு மதீனா தான் சிறந்தது. ஏனென்றால் மக்காவில் காபத்துல்லா இருக்கலாம், பைத்துல்லா இருக்கலாம், ஆனால் இங்கே ஜசதுர் ரசூல் இங்கே தான் இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித உடலை தாங்கி நிற்கக்கூடிய மண்ணாக மதீனா இருக்கிறது. எனவே எத்தனை சிறப்புகளை மக்காவிற்கு சொன்னாலும் இந்த சிறப்பு மக்காவுக்கு கிடைக்கல. அதனால அந்த வகையில் பார்க்கும் பொழுது மதீனா தான் சிறந்தது அப்படிங்கிறத சுன்னத் ஜமாத்தினுடைய உலமாக்கள் அழுத்தமாக பதிவு செய்வார்கள். அல்லாஹ் தஆலா அந்த மதீனாவை மீண்டும் மீண்டும் தரிசிப்பதற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நின்று கொண்டு யா சையதி யா ரசூலல்லாஹ் என்று சொல்வதற்கும் அல்லாஹ் நம் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் அந்த பாக்கியத்தை நமக்கும் நம் சந்ததிகள் யாவருக்கும் தருவானாக. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக பெண்களே என்ற அணியில் தன்னுடைய வாதத்தை முன்வைப்பதற்காக முகமது நசீருத்தீன் ஆமிரி வருகிறார்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிமார்களுடைய விஷயம்ன்றது தப்லீக் செய்யறது, பெண்களால் தப்லீக் செய்ய முடியாது, அவ்வளவுதான். அதே மாதிரி முஷிக் மௌலா சொன்னாரு, இந்த மாதிரி ரெண்டு பெண்கள் வந்து பேட்டி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு இஸ்லாம் அப்படி இப்படின்னு. அது அவரு என்ன பண்ணிட்டாரு, வஹாபிசம் பண்ணிட்டாரு, பாதியை மட்டும் எடுத்துக்கிட்டாரு. அதுக்கு அடுத்து அதே சேனல்ல அந்த ரெண்டு பெண்மணிகள் மன்னிப்பு கேட்டார்கள். அதே சேனல்ல அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, நாங்களாம் ஃபோன்லாம் பார்க்க மாட்டோம், நம்மளாம் இது பண்ணோம். அவர் அதே சேனல்ல அந்த ரெண்டு பெண்மணிகள் கூறின என்ன தெரியுமா, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் இவ்வாறு சொல்லிவிட்டேன், சிறந்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான், நான் இஸ்லாத்தை விட்டு வெளியே சென்றிருந்தால் நான் ஹராமின் பக்கம் சென்றிருப்பேன் என்பதாக கூறியிருப்பார்கள். அவங்க சொன்னாங்களே, கேட்டாங்க, இக்காலத்தில் ஏதாவது சொல்ல, இந்த மாதிரி இஸ்லாத்துல முஸ்லிமான ஆண்கள் இருக்காங்க, அவங்க குஃபுர் நிஃபாக் செஞ்சிட்டு இருக்காங்க. இவங்க சொல்லலாம், ஆண்கள் எப்படிங்க, நான் சொல்றேன், ஷாருக் கான், மர்சூக் முல்லா, ஷாருக் கான் யாரு, சல்மான் கான், இவங்க யாருங்க, மாற்று மதத்தினர்களா, முஸ்லிமான ஆண்கள்ங்க. ஆனா குஃபுர் நிஃபாக் செஞ்சு கொண்டிருக்கார்கள், ஷரியத்துக்கு இஸ்லாத்துக்கு கிலாப் செஞ்சு கொண்டிருக்காங்க. சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்குதுங்க.
அவங்க என்ன வச்சுன்னா, சில பெண்களை வைத்து விட்டு எல்லா பெண்களும் தவறு செய்றாங்க, எல்லா பெண்களும் சில பெண்கள் தவறு செய்வதை வைத்து எல்லா பெண்களும் தவறு செய்றாங்கன்னு சொல்ல முடியாதுங்க. சரி, இப்ப நம்ம வீட்டிலே எடுத்துப்போமே, நம்ம தாய்மார்கள் இருக்கார்கள், சகோதரிகள் இருக்கார்கள், அவர்கள் இபாதத் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள், ஐவேளை தொழுகை தொழுது கொண்டு தானே இருக்கிறார்கள். அவர்கள் இபாதத்தில் நுக்சான் ஏற்படவில்லையே, அவர்கள் ஐவேளை தொழுகை தொழுது கொண்டு தானே இருக்கிறார்கள். அதுக்குள்ள அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி அவங்க நாடகம்லாம் பார்ப்பாங்க, பெண்கள் நாடகம் பார்த்துட்டு இருக்காங்க. நான் சொல்றேன், சரி நாடகம் பார்க்குறாங்களே வைங்க, அவங்க இடத்துல இருந்து 5 வேளை தொழுகை மிஸ் ஆகுதாங்க, 5 வேளை தொழுகை விடுறாங்களா? ஆனா ஒரு பேட்டியில ஒரு ஆண் கை தூக்குறான், என்னால ஐவேளை தொழுகை தொழுவ முடியவில்லை, சரியத்துக்கு என்னால சரியத்தின்படி பின்பற்ற முடியவில்லை, கையை தூக்குறான், எனக்கு அவ்வளவு தலைக்கு மேல வேலை இருக்கு, என்னால சரியத்தை பின்பற்ற முடியல, ஒரு ஆண் கை தூக்குறான். ஆனா அதற்கான ஒரு வாய்ப்பு கூட அந்த பெண்கள் இடத்துல இல்லையாங்க. அப்படி யாராவது நீங்க இல்ல பெண்கள் சரியத்துக்கு ஹிலாஃப் செய்றாங்க, பெண்கள் இப்படி இருக்கா சொன்னாங்க, நீங்க யாரையும் குறை சொல்ல, உங்க தாயை உங்க சகோதரியை குறை சொல்ற மாதிரி தானேங்க, உங்களோட தாயும் உங்க சகோதரியும் குறை சொல்ற மாதிரி தான் இருக்கு. சரி, இது ஒண்ணு இருக்க, ஒரு கூற்று இருக்கு, அதாவது எல்லாருடைய, அதாவது ஆணுடைய வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பா, உண்மையான அதாங்க. அதுக்குள்ள இவங்க கேட்டுருவாங்க. உதாரணம் திப்பு சுல்தான் ரலியல்லாஹு அன்ஹு, நம்மளுக்கு எல்லாம் தெரியும், மிகப்பெரிய வழி, அவர்கள் போர் போதாருங்க, அந்த போரில் தோற்றது கூட கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு திப்பு சுல்தான் அவர்களுக்கு கேட்கப்பட்டது, நீங்கள் இந்த அளவுக்கு அடைந்திருக்க இந்த அந்தஸ்து அடைந்த காரணம் என்ன அப்படின்னு கேட்டதுங்க. இதற்கான ரகசியம் என்ன கேட்டதுக்கு திப்பு சுல்தான் ரலியல்லாஹு அவர்கள் கூறிய வார்த்தை என்ன தெரியுமா? நான் எப்பொழுதெல்லாம் சிறு பிள்ளையா இருக்கும்போது என் தாயிடத்தில் பால் குடித்தனோ, அவர்கள் பால் கொடுக்கும் பொழுது அவர்கள் ஒழு செய்த நிலையை தவிர கொடுக்கவில்லை, அவர்கள் ஒழு செய்த நிலையில் தான் எனக்கு பால் புகுத்தினார். பார்த்தீங்களா, சரியத்தை அந்த இடத்திலிருந்தே புகுத்தினார்கள் பெண்கள். அதுக்குள்ள சொல்றாங்க திப்பு சுல்தான் அந்த காலத்துல வாழ்ந்தவங்க, அந்த காலத்துல வாழ்ந்தவங்க. சரி, இந்த காலத்துல சொல்றோம். ஹாஜா மொய்தீன் ஹஜரத் ஜமாத்துல் உலமா தலைவர் அவர்கள் ஒரு பயன் என்ன தெரியுமா சொன்னாங்க, நான் எப்பப்பெல்லாம் என் தாய்கிட்ட போயிட்டு நான் சேட்டை செய்யணும், அப்ப என் தாய் கூறுவார்கள், நீ 100 ஆயுசு நல்லா இருப்ப போடா, நீ பெரிய ஆலிமா வந்துருவ போ. அதே மாதிரி தானே இங்க இருக்கு. அவர்கள் சொன்ன மாத்திரமே, அவர்கள் தாய் சொன்ன விஷயம் தாங்க இப்ப ஜமாத்துல் உலமா தலைவராக இருக்காங்க. அது காரணம் யாருங்க? அவருடைய தாயா தாங்க இருக்காங்க. எல்லாருடைய ஆணுக்கு பின்னாடி நீங்க சொல்லலாம் ஆண்கள் சரியத்தை பின்பற்றுகிறார்கள், ஆண்கள் சரியத்தை, சரி ஆண்கள் சரியத்தை பின்பற்றுகிறாங்க வைங்க, ஆண்கள் சரியத்தை பின்பற்றுகிறாங்க. ஆனா அதற்கு காரணம் பின்னாடி ஒரு பெண்ணாக தான் இருப்பார்கள். ஹாஜா மொய்தீன் ஹஜரத் ஜமாத்துல் உலமா தலைவரானதுக்கு காரணம் ஒரு பெண், அவர்களது தாய். திப்பு சுல்தான் ரலியல்லாஹு பெரிய போர் வீரரான காரணம் அவர்களது தாய். இவ்வாறு எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் பின்னாடி ஒரு தாய், ஒரு பெண்மணி இருந்து கொண்டே தான் இருப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், இன்ன திஃப்ல யஜூரு பி அபவைஹி இலல் ஜன்னா, அதாவது ஒரு பிள்ளைகள் அவருடைய பெற்றோர்களை சொர்க்கத்துக்கு கொண்டு போவது என்பதாக, கொண்டு போவது காரணமாக இருப்பது என்பதாக பெருமானார் கூறுகிறார்கள். இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்பொழுது ஒரு பிள்ளை இருக்கிறான்னு சொன்னால் அவன் ஹராமின் பக்கம் சென்றானால் அந்த பிள்ளையால அவர்கள் பெற்றோர்களை சொர்க்கத்துக்கு கொண்டு போக முடியாதுங்க. அந்த பிள்ளை ஹலாலான விஷயத்தில் இருந்தால், சரியான விஷயத்தில் இருந்தால் மட்டும்தான் அந்த பெற்றோர்களை சொர்க்கத்துக்கு கொண்டு போக முடியும். சரிங்க, அப்ப பிள்ளையை பார்த்துக்கிறது யாருங்க? தாய்மார்கள் தானுங்க. தாய்மார்கள் தான் பிள்ளையை பார்த்து சின்ன வயசுல இருந்து நீ இவ்வாறு செய்யாத, இது நீ இவ்வாறு செய்ய வேண்டாம், இது சரியத்தை ஹிலாஃபானது என்று சொல்லி சொல்லி வளர்த்ததே பெண்கள் தானேங்க. அப்போ இந்த விஷயத்தை பெற்றோர்கள், அதாவது ஆண்களை கூட சொர்க்கத்துக்கு கொண்டு போற தரம்ன்றது வந்து பெண்கள் புகட்டுவது மூலமாக தானே இருக்கிறது. சரிங்க, நம்ம என்ன பண்ணலாம், இந்த தலைப்பை கொஞ்சம் வேற விதமா பார்ப்போமா?
ஷரியத்தை அதிகம் அதிகம் மாறு செய்யக்கூடியவர்கள் ஆண்களா பெண்களா? அதுக்குள்ளே அங்கே கே பிலால் மௌலா என்று வந்து சொல்றாரு, ஐயோ இவர் தலைப்பு விட்டு வெளில போயிட்டார், தலைப்பு விட்டு வெளில போயிட்டார். இருங்க, தலைப்புக்குள்ளதான் இருக்கும். அதாவது எந்த இடத்தில் ஹிலாஃப் நிகழ்கிறதோ அந்த இடத்தில் இத்திபா நிகழாது, அது மொஹால். எந்த இடத்தில் ஹிலாஃப் நிகழ்கிறதோ அந்த இடத்தில் இத்திபா நடக்காது. நீங்கள் ஆண்கள் மாறு செஞ்சு கொண்டிருக்கிறார்கள், அந்த இடத்தில் எப்படி அதிகமான பின்பற்றுதல் என்று நடக்கும்? பின்பற்றுதல் நடக்காது. அதுக்குள்ள இவங்க சொல்லுவாங்க, நீங்க எப்படிங்க இதெல்லாம் சொல்றீங்க? எல்லாத்துக்கும் ஆதாரம் வச்சு தான் பேசணும். ஒரு ஆண் நம்ம கண்ணால பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆண்கள், முஸ்லிமான ஆண்கள் குடித்து கொண்டு கூத்தாடி கொண்டு நம் கண் முன்னால் தெரிகிறது. அனைத்து ஆண்களும் குடித்து கொண்டும் கூத்தாடி கொண்டும் இருக்கிறார்கள். ஒரு செய்தியை கடைசி ரீசெண்டாக பார்த்தேன். என்னன்னா, ஒரு ஆண் குடிச்சு கொஞ்சம் முஸ்லிமான ஆண் அவங்களுடைய பொண்டாட்டியையும் அவங்க பிள்ளைகளையும் கொண்டுட்டாங்க. குடிச்சிட்டு வந்து முஸ்லிமான ஆண், கேட்க வெட்கமாக இருக்கிறது, முஸ்லிமான ஆண் இவ்வாறாக செய்கிறான். காலையில போதல் செஞ்சோன்னு பார்க்கறான், என் பொண்ணையை நான் கொன்னுட்டேனே, என்னுடைய மனைவியை நான் கொண்டு விட்டேனே பார்த்து கடைசியா அவன் செஞ்ச செயல் என்ன தெரியுமா? அவனே தூக்கு மாட்டிக்கிட்டான். பார்த்தீங்களா? இதெல்லாம் சொல்ல எங்களுக்கு வெட்கமாக இருக்கிறது. இவ்வாறான நிலையில் ஆண்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதுக்குள்ள அவங்க சொல்றாங்க, இதெல்லாம் காரணம் பெண்கள் தாங்க, பெண்கள் தானங்க. நீங்க சரியா இருந்தா அது நீங்க சரியாம இல்லாததுக்கு பெண்களை ஏங்க குறை செஞ்சு கொண்டு இருக்கீங்க? சரிங்க, ஒரு காலம் இருந்தது, ஆண்கள் பெண்களை கெடுத்தாங்க. இப்படி தெரியுமா ஆயிடுச்சு? ஆண்கள் ஆண்களே கெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஆயிடுச்சு? இன்ஸ்டாகிராம் நம்மளுக்கு எல்லாம் ஃபுல்லா ட்ரெண்டாக இருக்குது இன்ஸ்டாகிராம் தான். அதுல மெசேஜ் வருது, பொண்ணு போட்டோ போட்டு மர்சூக் மௌலாக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம மர்சூக் மௌலா என்ன பண்றாரு, அவர் கேரளா கிளாஸ்ல வாலைக்கும் அஸ்ஸலாம், கேரளா கிளாஸ்ல வச்சுடுறாப்புல வாலைக்கும் அஸ்ஸலாம். சரி கொஞ்சம் போது அப்படியே போயிட்டே இருக்கும்போது சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க? சப்பாத்தி சாப்பிட்டேன். அதுக்குள்ளே மர்சூக் மௌலாக்கு ஐயோ நானும் அந்த சப்பாத்தியை தானேங்க சாப்பிட்டேன். இப்படியே போகுது. சரி கொஞ்ச நாள் போயிட்டே இருக்கு, ஒரு 2 நாள் கழித்து 3 நாள் கழித்து கடைசியா பாக்குறாங்க, இந்த பெண்ணை பேசிட்டு இருக்கு. கடைசியா பார்த்தா வீடியோ காலில் பார்த்தா அது நம்ம ஃபைசல் ஆஃப்ஸா, ஃபேக் ஐடி, ஃபேக் ஐடி நம்ம ஃபைசல் ஆஃப்ஸா. பாத்தீங்களா? ஒரு ஆண் கெடுவதற்கு ஒரு ஆணே காரணமா போயிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
இன்னைக்கு ஃபேக் ஐடிகள் நிறைய வந்துருச்சு. நீங்களும் ஒரு ஃபேக் ஐடியா இல்லை, ரெண்டு பேரும் எப்படி பேசிக்கிறாங்க அப்படிங்கிறத இவர் ஃபேக் ஐடி பார்த்துருக்காரு.
அதுக்குள்ள இன்னொரு விஷயம் என்னன்னா, சரி அவர்கள் கூறுவார்கள் இந்த மாதிரி ஷரியத்துக்கு ஆண்கள் பின்பற்றுவதற்கு தடையாக இருப்பது பெண்கள் பெண்கள் சொல்லி. யாருங்க சொன்னா? அப்படி கிடையாது. என்ன தெரியுமா? ஷரியத்தை அதிகம் பெண்கள் பின்பற்றுவதற்கு ஆண்கள் காரணமாக ஆகிக்கொண்டிருக்க இக்காலகட்டத்தில் அவங்க தான் இக்கால இக்காலம் இக்காலகட்டம். நான் அப்படியே தலைப்புக்குள்ளேயே வரேன். ஆண்கள் பெண்கள் ஷரியத்தை பின்பற்றுவதற்கு தடையாக இருப்பது ஆண்கள். இதெல்லாம் இருக்க அல்லாஹ் தாலா குரானில் கூறும் கல்லுல் பசர் வந்து சொல்லியிருக்கான். அதாவது பாதையினுடைய ஹக்கு என்ன தெரியுமா? பார்வை தாழ்த்தி நடப்பு. பாதையினுடைய ஹக்கு பார்வை தாழ்த்தி நடப்பது தான் பாதையினுடைய ஹக்காகவே இருக்கிறது. சரி, அதை வந்து ஆண்கள் சரியாக கடைபிடிக்க ஒரு காலம் இருந்தது, ரோட்ல ஆக்சிடென்ட் எப்படி தெரியுமா ஆகும்? ஆண்கள்லாம் ஃபோன் பேசிட்டே போயிட்டு நியூஸ்லாம் பார்ப்போம், ஆண்கள் மொபைல் யூஸ் பண்ணிட்டு போனதுனால ஆக்சிடென்ட் நடந்துச்சு. இக்காலம் எப்படி தெரியுமா இருக்கு? கேபிளால் மூலம் பைக்கில் போயிட்டே இருக்காரு. போயிட்டே இருக்கும்போது ஒரு பொண்ணு கிராஸ் ஆகுது. அப்படியே இப்படி திரும்பி பார்க்குறாரு. பார்த்தா 100 பெண்கள் கூட்டம் இருக்கு. சரி யூட்டன் போடும்போது யூட்டன் போட்டா இஸ்ரேல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், அல்லாஹ் உங்களை அழைக்கின்றான்.
பார்த்தீர்களா? இவ்வாறாக இக்காலகட்டம் ஆகிவிட்டது. எனவே ஷரியத்தை பின்பற்றி நடப்பதை விட அந்த ஷரியத்துக்கு மாறு செய்யாமல் இருப்பதே பெரிய விஷயங்க. அதாவது ஷரியத்தை பின்பற்றி நடப்பதை விட ஷரியத்திற்கு மாறு செய்யாமல் இருப்பதே பெரிய விஷயம். ஆக இந்த ஷரியத்தை அதிகம் பின்பற்றக்கூடியவர்கள் பெண்கள், இந்த ஷரியத்திற்கு அதிகம் மாறு செய்யக்கூடியவர்கள் ஆண்கள். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆளே கிடைக்கலையா? இஸ்ராயல் அலிஸ்லாம் கொண்டு வந்து நிறுத்திட்டு போறாரு. நைட் தூங்குவாரா என்னன்னு தெரியல. அல்ஹம்துலில்லாஹ், நல்ல அற்புதமான கருத்துக்களை நசீர் ஆமிரி அவர்கள் முன்வைத்தார்கள். முக்கியமாக இன்னைக்கு ஆண்களுடைய வளர்ச்சிக்கு பின்னால் பெண்கள் இருக்கிறாங்க. பெண்களுடைய தாய்மார்களுடைய துவா இல்லை அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு நாமெல்லாம் வந்திருக்க முடியாது. பெரிய காஜாத்திலிருந்து நிறைய விஷயங்களை வந்து குறிப்பிட்டு காட்டினாங்க. உண்மையில் அது யதார்த்தமான கருத்து தான். நம்ம தாய்மார்களுடைய துவா, கவலை, இதனால்தான் இன்றைக்கு நாம் இந்த நிலைமையில் இருக்கிறோம். இன்னும் நிறைய சாதனைகளை செய்வதற்கும் அவர்கள் தொடர்ந்து துவா செய்து கொண்டே தான் இருப்பார்கள். அவங்க துவா இல்லைன்னா நம்மளால் இருக்க முடியாது. புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இன்னைக்கு உலகம் முழுக்க குரானுக்கு அடுத்தபடியாக அவர்கள் எழுதிய புகாரி கிதாப் பேசப்படுது அப்படின்னு சொன்னால், அவர்கள் அவங்களுடைய தாயாருடைய துவாவின் மூலமாகத்தான் அவர்கள் இந்த உலகத்தினுடைய வெளிச்சத்திற்கு வந்தார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவங்களுடைய கண்களுக்கு வெளிச்சம் கிடைப்பதற்கு புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய தாயார் காரணமாக இருந்தார்கள். எனவே இன்னைக்கு உலகம் முழுக்க அவர்கள் வெளிச்சமாக மின்னி கொண்டிருக்கிறார்கள். அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். தாய்மார்கள் வந்து ஆண்கள் செய்கிற அளவுக்கு அதை விட தாண்டி பெண்கள் இன்னைக்கு பிள்ளைங்களுக்காக மிக கவலையோடு பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைத்து துவா செய்வதில் அவர்களுக்கு மிஞ்சி வேறு யாரும் கிடையாது என்ற அளவிற்கு அவர்களுடைய நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டினார். அதே போல் இன்னைக்கு நிறைய வன்கொடுமைகள், நிறைய பெரும் பெரும் குற்றங்கள் செய்கிறது யார் அப்படின்னு சொன்னால் ஆண்கள் தான் இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. பெண்கள் வந்து எங்கே இந்த மாதிரி கற்பழிப்பு போன்ற கொலைகள், இந்த மாதிரி நாம் விகாரமாக ரொம்ப சமூகத்தில் பயப்படும்படியான பெரும் பெரும் குற்றங்களை செய்கிறது யார் அப்படின்னு சொன்னால் ஆண்கள் தானே செய்கிறாங்க, பெண்கள் எங்கே செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். அதுவும் நாம் இன்னைக்கு யதார்த்தமாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த பெரும் பெரும் இந்த குற்றத்தை, இந்த குடும்பத்தையே கொலை செய்கிறது, மனைவியே கொலை செய்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து ஆண்கள் தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னால் ஒரு பேப்பரில் பார்த்த ஒரு செய்தி, ஜும்மாவில் கூட நான் சொன்னேன். கேரளாவில் வந்து சொத்துக்காக தன்னுடைய மகன் வந்து தன்னிடத்திலிருந்து சொத்தை பறித்து விடுவானோ என்று பயந்து மகனையும் மருமகளையும் பேத்திகளையும் ஒரு தகப்பன் கொலை செஞ்சிருக்கிறார். இஸ்லாமிய தகப்பன் தான்.
இந்த மாதிரி கொடூரங்களை செய்கிறது யாரு? ஆண்கள் தானே. அது மாதிரி இன்னொரு விஷயத்தையும் நாம் இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். இன்னைக்கு அதிகமாக வந்து பெற்றோர்களை கவனிக்கிறது யாரு? பெண்கள் தான் கவனிக்கிறாங்க. ஆண்கள் எங்கே கவனிக்கிறாங்க? ஆண்களை விட அந்த 5 ஆம்பளை பிள்ளை இருந்தாலும் இந்த 5 பசங்களும் பார்க்கறது இல்லை. ஒரே ஒரு அந்த பொம்பளை பிள்ளை மட்டும்தான் பெற்றவங்களை உட்கார்ந்து பார்க்குறாங்க. இன்னைக்கு மெஜாரிட்டியாக நடக்கிறது அதுதான். எத்தனையோ பிள்ளைகளை, ஆண் பிள்ளைகளை பெற்ற தாய்மார்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள். பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எவ்வளோ பாடுபட்டோம், அவங்கள படிக்க வச்சோம், அவங்கள வந்து நல்ல வேலையை கொடுத்தோம், நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவதற்கு நாங்கள் காரணமாக இருந்தோம். இன்னைக்கு வந்து நாங்கள் கஷ்டப்படுற நேரத்தில் என் கூட இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய, கண்ணீர் வடிக்கக்கூடிய எத்தனையோ தாய்மார்கள் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பிள்ளைங்களுக்கு, பசங்களுக்கு அந்த பெற்றவங்களை உட்கார்ந்து கவனிக்கணும் அப்படிங்கிற அந்த பண்பு இல்லாமல் போச்சு. பொம்பளை பிள்ளைங்க கவனிக்கிறாங்க. அப்போ அந்த வகையில் பெண் மக்களை நாம் பாராட்டித்தான் ஆக வேண்டும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் பெண்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை தன்னுடைய கருத்தின் வழியாக நசீருத்தீன் ஆமிரி அவர்கள் சொன்னார்கள்.